அனைவருக்கும் வணக்கம் நண்பர்களே. இன்னைக்கு வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, மார்கழி மாதத்தில் வரும் வளர்பிறை வைகுண்ட ஏகாதசி மிகச் சிறப்பாக இன்னைக்கு கொண்டாடப்படுகிறது. அந்த வைகுண்ட ஏகாதசியில் சொர்க்கவாசல் திறப்பு பற்றி தாங்க பார்க்க போகிறோம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். இந்த மாதிரியான சுவாரஸ்யமான தகவல்களை நீங்கள் தெரிஞ்சுக்கணுன்னா மறக்காமல் இனியவள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவும் பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இந்த வைகுண்ட ஏகாதசி மார்கழி மாதத்தில் வரும் வைணவர்கள் தமிழ் வழிபடும் திருமாலின் இருப்பிடமாக கருதும் வைகுண்டத்தின் கதவுகள் இன்று திறக்கப்படுவதாக சொல்லப்படுகிறது. இந்நாளின் முன்னிரவில் உறங்காது இருந்து திருமாலோட புகழை பாடி கோயிலுக்கு போவாங்க. விடியற்காலையில் பெருமாள் கோயில்களில் பொதுவாக வடக்கு திசைகள் என்றும் மூடப்பட்டிருந்து இன்று மட்டுமே திறக்கும். அதுதான் சொர்க்க வாசல் என அழைக்கப்படுகிறது. இவ்வாயில் வழியே வ சென்று இறைவனை வழிபட்டால் நல்லா உடல் ஆரோக்கியம் கிடைக்கும். திருவரங்கம் கோவிலில் இந்நாளின் முந்தைய பத்து நாட்களில் பகல் பத்து என்றும் பிந்தைய பத்து நாட்களில் ராப்பத்து என்றும் சிறப்பாக விழா நடத்தப்படுகிறது. இந்துக்கள் ஒவ்வொரு ஏகாதசி நாளிலும் உண்ணாமல் இருந்து இறைவனை வழிபடுவதால் தங்களோட பாவ செயல்கள் மன்னிக்கப்பட்டு சங்கடங்கள் தீரும் அப்படின்னு சொல்லப்படுகிறது. விஷ்ணு புராணம் என்ற நூலில் அனைத்து ஏகாதசி நாட்களிலும் உண்ணா நோன்பு இருந்து பெறும் பயனை வைகுண்ட ஏகாதசி அன்று இருக்கும் ஒரு நாள் விரதத்தால் பெறலாம் அப்படின்னு சொல்லப்படுது. இதனால் புராண நூலின்படி திருமால் தனது எதிரிகளாவிலிருந்து இரு அரக்கர்களுக்கு இந்நாளன்று வைகுண்டத்தின் கதவுகளை திறந்ததாகவும், இக்கதையை கேள்விப்பட்டு இவ்வாயில் வழியே பெருமாளின் திருவுருவ வெளியே உலா வரும்போது தரிசிப்பவர்கள் அனைவரும் தாம் பெற்ற நிலை கிடைக்க வேண்டும் என அவர்கள் வரம் வேண்டியதாகவும் சொல்லப்படுகிறது. தமிழ்நாட்டில் அமைந்துள்ள வைணவ தலங்களில் முதன்மையாக கருதப்படுகின்ற திருவரங்கத்தில் உள்ள அரங்கநாதர் சுவாமி கோயிலில் வைகுண்ட ஏகாதசி விழா இருபத்தி ஒரு நாட்கள் சிறப்பாக கொண்டாடப்படும். பகல் பத்து ராப்பத்து என்று இரு பகுதிகளாக கொண்டாடப்படுவாங்க. ஒவ்வொரு நாளும் திருமாலின் திருவுரு வெவ்வேறு அலங்காரங்களில் வெவ்வேறு வாகனங்களில் உலா வருகிற வருங்க. ஏகாதசி நாளன்று ரத்தினங்களால் வேய்ந்த ர ரத்தனாங்கி என அழைக்கப்படும் உடையில் கருவறையிலிருந்து வெளிவந்து ஆயிரங்கால் மண்டபத்தில் வீற்றிருக்கு வடக்கு வாயில் பரமத வாசல் சொர்க்க வாசல் என்று அழைக்கப்படுகிறது. வழியே உலா வருவதை காண பெருந்திரளான பக்தர் கூட்டம் கூடும். இந்த வாயில் இந்த நாளில் மட்டுமே திறக்கப்படும். ஏகாதசி என்றால் பதினோராவது நாள் என்று பொருள். ஒரு மாதத்தில் வரும் வளர்பிறை தேய்பிறை என்னும் இரண்டு பட்சங்களிலும் வரும் பரி பதினோராவது நாள் ஏகாதசியாக சொல்லப்படுகிறது. இந்த திதி இறை வழிபாட்டுக்கே உரியது என சொல்லப்படுகிறது.
மற்ற நாட்களிலெல்லாம் நம் உடலும் மனமும் உலகியல் ரீதியில் எப்போதுமே இயங்கிக் கொண்டே இருக்கும். அப்படி இயங்கும் இயந்திரங்களுக்கு ஓய்வு வழங்கும் விதமாக ஏகாதசி திதியை தேர்வு செய்கிறாங்க நம்ம முன்னோர்கள். கிருதயுகத்தில் முரண் என்ற அசுரன் இருந்தான். அகந்தையால் ஆக்கிரமம் செய்து கொண்டிருந்த அவனை அழிக்க மகாவிஷ்ணு முரணை அழிக்க புறப்பட்டாங்க. மாபெரும் யுத்தம் நிகழ்ந்து முரணின் படைகள் எல்லாம் அழிஞ்சா அழிந்தன. அவன் மனம் மாற ஒரு வாய்ப்பு கொடுக்க நினைத்த விஷ்ணு பத்ரிகாசிபுரத்தில் உள்ள குகை ஒன்றில் போய் யோக நித்திரையில் ஆழ்ந்தாங்க. இறைவனுக்கு ஏது உறக்கமும் விழிப்பும்? அது ஒரு பாவனை. ஆனால் அசுரன் அதை அறியவில்லை. மகாவிஷ்ணு உறங்குகிறார், இப்போது அவரை தாக்கினால் அழித்து விடலாம் அப்படின்னு நினச்சிட்டு வாளை ஓங்கினான். அப்போது விஷ்ணுவின் திருமேனியிலிருந்து ஓர் அழகிய பெண் வெளியிட்டாள். அவள் அசுரனை நோக்கி ஓர் ஓங்காரம் எழுப்பினாள். அந்த ஓங்கார ஒளியில் எழுந்த அக்னி அசுரனை பொசுக்கியது. அப்போது கண் விழித்த விஷ்ணு அந்த பெண்ணை கண்டு, நீ யார், நடந்தது என்ன அப்படின்னு கேட்டாங்க. அவள் பணிவோடு, நான் தங்களிடம் இருந்து தோன்றியவள், என் சப்தத்தால் அசுரன் அழிஞ்சான் என்று கூறினாள். இதை கேட்டு மகிழ்ந்த விஷ்ணு, நான் உனக்கு ஏகாதசி என்று பெயரிடுகிறேன். நீ தோன்றிய இந்த திதி மிகவும் புண்ணியம் நிறைந்ததாக சொல்ல கருதப்படும். அந்த நாளில் விரதமிருந்து என்னை வழிபடுபவர்களுக்கு சகல செல்வங்களையும் அருள்வதுடன் முடிவில் வைகுண்ட பதவியையும் அருள்வேன் அப்படின்னு சொன்னாங்க. அன்று முதல் பெருமாளை வழிபட உகந்த நாளாக ஏகாதசி திதி மாறியது. ஏகாதசி உற்பத்தியான நாள் என்பதால் மார்கழி மாதம் வரும் ஏகாதசி உற்பன்ன ஏகாதசி என்று சொல்லப்படுகிறது. வைகுண்ட ஏகாதசி திருவிழா நாடு முழுவதும் உள்ள பெருமாள் கோயில்களில் இன்று மிகச் சிறப்பாக அதிகாலையில் கொண்டாடப்படுகிறது. சின்ன திருப்பதியில் அருள்மிகு வெங்கட்ரமணா பெருமாள் கோயில் வைகுண்ட ஏகாதசிக்கு திருவிழாவின் முக்கிய நிகழ்ச்சியான பரமத வாசல் திறப்பு, அதாவது சொர்க்கவாசல் திறப்பு உற்சவம் இன்று காலையில் நடைபெறுதுங்க. காலை நாலு மணிக்கு மூலவர் சேவை நடைபெற்றது. இதைத் தொடர்ந்து மூலவர் பெருமாளுக்கு முத்தங்கி அலங்காரம் செய்யப்பட்டது. பிறகு ஐதீக முறைப்படி நடைபெற்ற வழிபாடுகளின் நிறைவில் வேத மந்திரங்களுடன் மங்கள வாத்தியங்களும் முழங்க காலை அஞ்சரை மணிக்கு பரமத வாசல் வழியே எழுந்தருளிங்க. அப்போது கோவிந்தா கோவிந்தா என பக்தி முழக்கங்களை எழுப்பியவாறு பக்தர்கள் பெருமானை பின்தொடர்ந்து ப சொர்க்கவாசல் வழியே வெளியே வந்து சுவாமி தரிசனம் மேற்கொண்டாங்க. இதில் தமிழ்நாடு மற்றும் கர்நாடகா, ஆந்திர மாநிலங்களிலிருந்து பக்தர்கள் திரளாக வந்து கலந்து கொண்டாங்க.